ரமலானை எதிர்நோக்கியவர்களாக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். ramalan அதனுடைய மதிப்பு மரியாதை மிக உயர்ந்தது. எத்தனைதான் அதனுடைய சிறப்புகளையும் மேன்மைகளையும் நாம் எடுத்து சொன்னாலும் குறைவுதான். அல்லாஹ் அந்த ரமலானை முறையாக அடைந்து செய்யக்கூடிய அமல்களையும் நிரப்பமாக செய்து அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தருள்வானாக. அன்பான சகோதரர்களே, இன்றைய தினம் பிறை பார்க்கப்பட வேண்டும். பிறை பார்க்க பார்க்கப்படுமேயானால் நான் நாளையிலிருந்து ramalan ஆரம்பித்துவிடும். இந்த ரமலானை நாம் எப்படி கழிக்க வேண்டும், நாம் இந்த ரமலானை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், எப்படி மதிக்க வேண்டும் என்பதற்கான முறைகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றன. சிலர் அந்த மேன்மைகளையும் கண்ணியத்தையும் தெரியாததன் காரணமாக எப்படி கழிக்கக்கூடாதோ அப்படி கழித்து விடுகின்றார்கள். இரவு நேரத்தில் விளையாடுவதுதான் ramalan என்று சிலர் நினைக்கின்றார்கள். கேரம் போர்டு போன்ற விளையாடுகளில் விளையாட்டுகளில் அல்லது செல்போன் போன்ற வைகளில் ஈடுபடுவதுதான் ramalan என்று இன்னொரு கூட்டம் நம்புகின்றார்கள். கஞ்சி தயாரிப்பதுதான் ramalan என்று ஒரு சிலர், ஒரு சிலர் இஃப்தாருக்கான அந்த விதவிதமான உணவு பலகாரங்கள் அதை தயாரிப்பதுதான் ramalan என்று, அப்படித்தான் ரமலானை கழிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்கின்றார்கள். ஆனால் அன்பான சகோதரர்களே, இதுவெல்லாம் ரமலானை கழிப்பதற்காக சொல்லப்பட்ட முறைகள் கிடையாது. ரமலானை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்று வரும் பொழுது முதன்மையாக nonbu என்ற ஒரு உன்னதமான வணக்கம் இந்த ரமலானுடைய மாதத்தில் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ nonbu பிடிப்பது என்பது இது முதன்மையான ஒரு வணக்கம். ஐந்து கடமைகள் இருக்கின்றன. தொழுகை, ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சி சொல்வது, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது ஜகாத், நான்காவது என்று வரும் பொழுது nonbu என்ற கடமைகள் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கின்றன. ஐந்தாவது ஹஜ்ஜி. இந்த ஐந்து கடமைகளும் இஸ்லாத்துடைய அடிப்படையான கடமைகள். இஸ்லாம் என்ற கூடாரம் இந்த ஐந்து தூண்களின் மீதுதான் நிற்கின்றன.
நமக்கெல்லாம் தெரியும், ஒரு கட்டிடத்திற்கு அடிப்படை என்ன? தூண்கள் தான். அந்த தூண்களை உடைத்து விட்டால் அந்த கட்டிடம் கீழே உட்கார்ந்து விடும் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தையும் ஒரு கட்டிடத்தை போலத்தான் சொன்னார்கள். இஸ்லாம் என்பது ஒரு கட்டிடமாக நாம் கற்பனை செய்தால் அந்த கட்டிடத்திற்கு சில தூண்கள் வேண்டும். அந்த தூண்கள் தான் இந்த வணக்கங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த வணக்கங்களில் ஒன்று nonbu. அந்த nonbu வைப்பது ஒவ்வொருவரின் மீதும் கடமை. வயதுக்கு வந்த ஆண்கள் பெண்கள் எல்லோரின் மீதும் nonbu வைப்பது கடமை. அப்ப nonbu வைப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய வணக்கம். அது இறைவனுக்கு செய்ய வேண்டிய மிக பெரும் கடமை. அதில் பிற மாதங்களில் சுன்னத்தான நோன்புகளை நாம் வைத்திருக்கலாம். ஹஜ்ஜுடைய மாதத்தில் நாம் nonbu வைத்திருப்போம், முஹர்ரம் மாதத்தில் நாம் nonbu வைத்திருப்போம், திங்கள் வியாழன் கிழமைகளில் nonbu நோற்றிருக்கலாம். ஆனால் அந்த நோன்புகள் எல்லாம் உபரியான கடக்க வணக்கங்கள். ramalan உடைய மாதத்தில் வைக்கக்கூடிய nonbu இது கடமையான nonbu. கடமையான நோன்பாக ramalan உடைய மாதத்தில் வைப்பது இருக்கின்றது. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த nonbu வைத்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சாம ரமலான ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. எவரொருவர் ramalan உடைய மாதத்தில் அல்லாஹ்வின் நம்பியவராக, நன்மையை எதிர்பார்த்தவராக, முதல் விஷயம் அல்லாஹ் மேல நம்பிக்கை இருக்கின்றது, அல்லாஹ்வை நான் ஈமான் கொண்டிருக்கின்றேன் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இரண்டாவது விஷயம், நான் இதை செய்தால் எனக்கு நன்மை கிடைக்கும். என்ன நன்மை கிடைக்கும்? அருமை சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா நன்மைகளும் இருக்கின்றன, அந்த நன்மைகளுக்கு, அந்த நற்காரியங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்று குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனால் நோன்பை தவிர நோன்பை தவிர நோன்புக்கு என்ன கூலி இருக்கின்றது அல்லாஹ்வை தவிர யாருக்குமே தெரியாது. தொழுகைக்கு என்ன கூலி இருக்குது, ஜகாத்துக்கு என்ன கூலி இருக்குது, ஹஜ்ஜுக்கு என்ன கூலி இருக்குது, குர்ஆன் ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கின்றன. nonbu வைத்தால் என்ன கூலி இருக்கின்றது, அதற்கான இறைவன் தரக்கூடிய சன்மானம் என்ன என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. கியாமத்து நாள்ல தான் அல்லாஹு தாலா nonbu வைத்ததற்கு என்ன பகரத்தை தருவான் அப்பதான் தெரியும். அப்ப nonbu என்பது ஒரு மிகப்பெரிய நன்மைகளை தேடி தரக்கூடிய வணக்கம். வெறும் பட்டினி இருப்பது மட்டுமல்ல.
அந்த நோன்புக்கு அல்லாஹ் அவ்வளவு பெரிய கூலியை கொடுக்கின்றான். அப்போ இந்த கூலியை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒருவர் நோன்பு வைத்தார். அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்றார், நன்மைக்கான கூலியை பெற வேண்டும், நோன்புக்கான கூலியை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றார். இப்படி ஒருவர் நோன்பு வைத்தால் ஒவ்விரலகுமா தக்கத்தம் என்ற அவருடைய முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும். அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு அந்த nonbu காரணமாக விடும் என்றார்கள். அப்ப nonbu என்பதை நாம் ரமதானுடைய மாதத்தில் நோக்க வேண்டும், இந்த சிறப்பை அடைவதற்காக. இப்படித்தான் ramalan கண்ணியப்படுத்தணும். ramalan எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது, ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பது எத்தனை மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஃப்தர யௌமன் மின் ramalan, ஒருத்தர் ரமதானுடைய மாசத்தில் நோன்பு வைக்கணும், நோன்பு வைக்கவில்லை, மின் கைரி ருக்ஸத்தின் வலா மரதின், அந்த நோன்பை விடுவதற்கு அனுமதியும் அவருக்கு கிடையாது. நல்ல உடல் திடகாத்திரம் தான் இருக்குது, நல்ல உள்ளூர்ல தான் தங்கி இருக்கின்றார். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒருவர் ஒரு நாளுடைய நோன்பை விட்டுவிட்டால், ஒரு நாள் அவர் நோன்பு வைக்காமல் ரமலானை விட்டுவிட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லம் யக்லா அன்ஹு ஸௌமு தஹ்ர் குல்லுஹு, முழு காலமும் நோன்பு வைத்தாலும் கூட அதற்கு ஈடாகாது. ரமதானுடைய ஒரே ஒரு நோன்பு ஒருத்தர் விட்டார் எந்த காரணமும் இல்லாமல், சரி விட்டு விட்டோமே என்பதற்காக ஒரு முன்னூறு நாள் நோன்பு வைத்தார், ஒரு அறுநூறு நாள் நோன்பு வைத்தார், காலம் ஃபுல்லா நோன்பு வச்சாலும் கூட ரமலானுடைய அந்த ஒரு நாளுக்கு ஈடாகாது என்றார்கள். அப்படின்னா ramalan எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது, அதனுடைய ஒவ்வொரு நாளும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர் ரமலானை கண்ணியப்படுத்துவதற்கான முதல் முறை என்பது நோன்பு வைப்பது. அந்த நோன்பு வைக்கிறதுல எந்த வகையிலும் நாம் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹு தாலா நோன்பை கடமையாக்கும் பொழுது சொன்னான், யுரீதுல்லாஹு பிக்முல் யுஸ்ர வலா யுரீது பிக்முல் உஸ்ர. அல்லாஹ் உங்களுக்கு எளிமையைத்தான் நாடுகின்றானே தவிர கஷ்டம் கொடுக்கணும்னு நினைக்கல. அல்லாஹ்வுடைய நோக்கம் என்ன? நோன்பை கடமையாக்குவதன் மூலமாக, நீங்க நோன்பிருப்பதன் மூலமாக அல்லாஹ் விரும்புவது என்ன தெரியுமா? உங்களை சிரமப்படுத்துறது கிடையாது, எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய நோக்கம். அதனால நோன்பு வைப்பது யாருக்கு சிரமமோ, சிரமமாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சலுகையை தந்தான். யாருக்கெல்லாம் சிரமம்? ஒண்ணு, உடம்பு சரியில்லாதவர், அவருடைய உடல் நிலை சரியில்லை, காய்ச்சலாக இருக்கின்றது அல்லது ஏதோ வயிற்றுப்போக்காக இருக்கின்றது, இப்படி உடல்நிலை சரியில்லாதவர் அவர் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கின்றது. நீங்க அந்த கஷ்டத்தோட கஷ்டமா நோன்பு வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நீங்க இந்த நோன்பை விட்டு விட்டு நல்லா போனதற்கு பிறகு இந்த நோன்பை கொலா செய்து கொள்ளலாம்.
இரண்டாவது யார் கொஞ்சம் நெடுதூரத்துக்கு பயணத்துல போறாரு. பயணம் அப்படின்னு சொன்னா இங்க இருந்து பட்டுக்கோட்டை போறது, தஞ்சாவூர் போறது கிடையாது. ஒரு எண்பது கிலோமீட்டர் தூரத்துக்காவது அவருடைய பயணம் இருக்கணும். இங்க இருந்து சென்னைக்கு போறாரு, பயணம், அதுவும் வெயில் நேரத்துல ஒரு பக்கம் பயணம் செய்து கொண்டு இன்னொரு பக்கம் நோன்பையும் நம்ம பிடித்துக் கொண்டிருந்தால் அது உடல்நல பாதிக்கலாம் அல்லது கஷ்டமாக இருக்கலாம் என்றால் மார்க்கம் அனுமதித்த அனும- அனுமதிக்கின்றது, அவருக்கு சலுகை இருக்கின்றது, நீங்க நோன்பை விட்டுக் கொள்ளலாம். நீங்க கஷ்டத்தோடு தான் நோன்பு வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் சிரமமாக கருதுவீர்களேயானால் உங்களால் நோன்பையும் பயணத்தையும் ரெண்டையும் சேர்த்து செய்ய முடியாது என்றிருந்தால் நோன்பை விட்டு விடுங்கள், பிறகு அந்த நோன்பை சதா செஞ்சுக்குங்க. அதே மாதிரி ஒரு பெண்மணி இருக்கின்றார், கர்ப்பிணி பெண்ணாக இருக்கின்றார், வயிற்றிலே குழந்தையை சுமந்திருக்கின்றார். அல்லது இன்னொரு பெண்மணி குழந்தைக்கு பாலூட்டிக் கொண்டிருக்கின்றார். ஒரு பக்கம் நோன்பு வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் வயிற்றுல பிள்ளையும் சுமந்து கொண்டிருப்பது கஷ்டமாக அந்த பெண்மணி அந்த பெண்மணியுடைய உடலுக்கு உடல்நிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம், குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு பெண்மணி இருப்பார்களே ஆனால், கர்ப்பிணியாகவோ அல்லது பாலூட்டக்கூடிய பெண்மணியாகவோ இருந்தால் நீங்க நோன்பை வச்சுதான் கஷ்டப்படணுங்கிறது அவசியம் இல்லை. நோன்பு சிரமமாக இருக்குமே ஆனால், நோன்பு வைத்தால் தண்ணி சத்து போயிடும், நோன்பு வைத்தால் பால் வற்றி போயிடும், பரவாயில்லை, நீங்க நோன்பை விட்டு விட்டு சரியானதற்கு பிறகு நீங்கள் நோன்பை நோற்றுக் கொள்ளலாம், மார்க்கம் அனுமதிக்கின்றது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அதே மாதிரி வயோதிகரா இருக்கிறார் எண்பது வயசு எழுபது வயசு ஆயிடுச்சு, நாவு வறண்டு வறண்டு போகின்றது, அடிக்கடி ஏதாவது தண்ணியை குடிக்கணும். அல்லது சில வியாதியஸ்தர்கள் இருக்கின்றார்கள், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அவங்க கண்டிப்பா சாப்பிட்டாகணும், அல்லது ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அவங்க மாத்திரை போடணும். அந்த மாதிரி சிரமத்தில் இருக்கக்கூடியவர்கள், நோயாளியாக இருக்கக்கூடியவர்கள், நிரந்தர நோயாளிகள், அவர்கள் நோன்பை விட்டு விடுவதற்கு அனுமதி இருக்கின்றது. நீங்க வியாதியஸ்தராக இருந்தாலும், உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும், அல்லது நீங்கள் நோ- அஹ், நிரந்தர, அதாவது வயோதிகராக இருந்தாலும் அந்த சிரமத்தோடு சிரமமாக நோன்பு வைக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அவங்க நோன்பை விட்டு விடலாம். அப்ப இவங்க என்ன செய்வது? தற்காலிக நோயாளியாக இருந்தால் உடம்பு நல்லா போனதற்கு பிறகு நோன்பை நோற்றுக் கொள்ளலாம். ஆனால் நிரந்தர நோயாளியாக இருந்தால் இவங்க எப்போதுமே அவர்கள் கியூர் ஆவார்கள் என்று சொல்ல முடியாது.
வயதாகிவிட்டது, நிரந்தர நோயாளியாகிவிட்டார்கள். அந்த மாதிரி உள்ளவர்களாக இருந்தால் நோன்பை விட்டதற்கு அவங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னா அறுநூறு கிராம் அரிசி. அறுநூறு கிராம் அரிசிய வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து விட்டால் இதுதான் அவங்களுக்கு nonbu. மற்றவர்களெல்லாம் நோன்பு நோக்க வேண்டும். இந்த மாதிரி வியாதியஸ்தர்கள், நிரந்தர நோயாளிகள் அல்லது வயோதிகர்கள் அவர்கள் அதற்கு பகரமாக ஒரு அறுநூறு கிராம் அரிசியை வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து விட்டால் அவருடைய கடமை நிறைவேறிவிடுகின்றது. அன்பு சகோதரர்களே, அப்ப சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்களே மூணு வயது நாலு வயது அந்த மாதிரி பிள்ளைகள் எல்லாம் நோன்பை தாங்குற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தினால் போதுமானது. கஷ்டப்படுத்தணுங்கிறது அவசியம் இல்லை. சும்மா காலையில எழுந்து சகர் வைத்து விட்டு ஒரு ஒன்பது வரையும் அவர்களை பழக்கப்படுத்த வேண்டும். ஒரு ஏழு வயதாகிவிட்டால் நோன்பு வைக்க சொல்லணும். ஏன்னா ஏழு வயதானதற்கு பிறகு கொஞ்சம் அவர்கள் நோன்பை தாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்கும். அவர்களுக்கு நோன்பை சொல்ல வேண்டும். இப்படி தாம்பா நோன்பு இருக்கணும். பள்ளிக்கூடம் போன போயிட்டு வந்ததற்கு பிறகு ரொம்ப களைச்சு போயிட்டாங்களா, பரவாயில்லை, நோன்பை திறக்க வச்சிடலாம். நோன்பு என்பது வயதுக்கு வந்ததற்கு பிறகுதான் கடமையாகின்றது. ஆனால் அதற்காக நாம் நோன்பையே சொல்லாமல் விட்டுவிட்டால் ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாதுன்னு சொல்லுவாங்க. இப்போது நாம் பழக்கப்படுத்தாவிட்டால் எப்போதுமே அந்த பழக்கம் வராது. அதனால ஏழு வயசுல ப- ஒன்பது வயசு ஆயிடுச்சு பத்து வயதாகிவிட்டால் அடித்தாவது எப்படி தொலை வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அடித்தாவது அவர்களை நோன்பு வைக்க சொல்லணும். இது அந்த பழக்கத்தை ஏற்படுத்துவதற்காக. இப்படி அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, ரமலானை கண்ணியப்படுத்துவதற்கான முதல் முறை என்பது நோன்பு வைப்பது. இரண்டாவது முறை என்ன அப்படின்னு சொன்னா பாவங்களிலிருந்து தவிர்த்திருப்பது. நோன்பு வைப்பதே எதற்கு அப்படின்னு சொன்னா பாவம் செய்யாம இருப்பதற்குத்தான். நோன்பு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் புறம் பேசுறது, புறம் பேசிக் கொண்டிருக்கின்றார், தப்பான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார், தப்பான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார். அந்த நோன்புல என்ன பிரயோஜனம் இருக்கின்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதான் சொன்னாங்க, மல்லம் யதா கௌல ஸூர் வல் அமல பிஹி. ஒரு மனிதர் நோன்பு வைத்துக் கொண்டு தப்பான விஷயத்தை பேசுறதையும் விடல, புறம் பேசுறாரு, பொய் பேசுறாரு, எல்லாம் பேசுறாரு, அடிமுடி சண்டைக்கு போறாரு, இன்னொருத்தரோட மோதுறாரு, வல் அமல பிஹி, அல்லது அந்த மாதிரி தப்பு தப்பான காரியத்தை ஈடுபடுகின்றார். என்ன தேவை வந்துருச்சு? இவர் ஏன் நோன்பு வைக்கணும்? நோன்பு என்பது நம்மை நம்மை பாவங்களை விட்டு த- தடுப்பதாக இருக்க வேண்டுமே தவிர, எந்த நோன்பு பாவத்தை விட்டு தடுக்கவில்லையோ, நோன்பு வச்சும் கூட ஒருத்தர் பாவத்தை விடவில்லையோ, இந்த நோன்பினால் என்ன பயன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்க்கிறான். அதனால நோன்பு வைத்தது மட்டுமல்ல, அந்த நோன்பு நம்மை பாவங்களை விட்டு தடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த மாதிரி நாம் நாம் ramalan ஐ கண்ணியப்படுத்தணும். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, ramalan வந்து விட்டது என்றால் சைத்தான்கள் விலங்கிடக்க விலங்கிடப்படுகின்றார்கள்.
நரகத்துடைய வாசல்கள் எல்லாம் பூட்டப்படுகின்றன. இது எல்லாம் நோன்பை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் செய்யக்கூடிய ஏற்பாடு. அல்லாவே அந்த ஏற்பாடு செய்யறான்னா இப்ப நம்ம பாவங்களை விட்டு நோன்பை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். நம்ம எந்த ஏற்பாடுகளும் செய்யல அப்படின்னு சொன்னா நம்முடைய nonbu அது வீணாவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இது கண்ணியப்படுத்தக்கூடிய இரண்- மூ- இரண்டாவது முறை. மூன்றாவது முறை என்ன? இது பகல் காலம். இரவு காலம் என்று எடுத்துக்கொண்டால் இரவு வணக்கத்தில் ஈடுபடணும். சென்ற வாரமே சொல்லப்பட்டது, இந்த ரமதானுடைய கண்ணியமே அல்லாஹு தாலா இந்த ரமதானில் இருக்கக்கூடிய ஒரு இரவை வைத்துதான் அல்லாஹ் இந்த ரமதானுக்கு கண்ணியப்படுத்திக் கொள்கிறான். ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹர் ஆயிரம் மாதத்தை விட சிறந்த ஒரு இரவு இந்த ரமதானிலே இருக்கின்றது. அந்த ஒரு நாள், அந்த ஒரு இரவுடைய வணக்கம் ஆயிரம் மாதத்திற்கு சமமானது. ஆயிரம் மாதம் அப்படின்னு சொன்னா ஒரு எண்பத்தேழு வருஷம் எண்பத்தேழு வருஷம் நம்ம வாழ்வோமா? இந்த மாதிரி ஒரு பத்து லைலத்துல் கதிர் கிடைத்து விட்டால் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் நாம். அவன் கதிருடைய இரவு லைலத்துல் கதிரை பெறுவது மிகப்பெரிய நோக்கம். அதை எப்படி அடைவது? இரவு வணக்கத்துல ஈடுபடுறதுனால அடையலாம். அந்த இரவு வணக்கம் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே ஈடுபடுறாங்க. இரவு வணக்கம் என்று வரும் பொழுது சர்ச்சைக்கும் எந்த குறையும் இருக்காது. சில பேர் எட்டு சில பேர் பத்து சில பேர் அப்படி இப்படி என்பதாக அந்த சர்ச்சையிலும் நாம் நம்முடைய நேர காலங்கள் ஓடிவிடுகின்றன. தயவு செய்து இந்த ரமதானில் அந்த சர்ச்சைக்கு இடமில்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து, சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து இன்று வரை எண்பது சதவீத முஸ்லிம்கள் இருபது ரக்கா தராவீஹ் தொழுறாங்க. இருபது ரக்கா தராவீஹ் தொழுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய முதல் பலன் ரம க- குர்ஆன் முழுவதும் நம்ம காதல் விழுந்துரும். நம்ம எட்டு ரக்காத்தோடு முடித்துக் கொண்டால் பாதி குர்ஆன் தான் கேட்க முடியும், இன்னும் பாதி குர்ஆன் கேட்க முடியாது. அதனால இருபது ரக்காத்தையும் தொழுது நாம் இரவு வணக்கத்தை மேற்கொண்டால் முதல் பயன் கதிருடைய இரவு கிடைச்சிடும். இரண்டாவது பயன் முழுசாக குர்ஆனை கேட்ட நன்மை அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு தந்துடுவான். இந்த மாதிரி நாம் ரமதானை கண்ணியப்படுத்த வேண்டும். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, ஒரு முக்கியமான ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஒண்ணு, கஞ்சிக்காக வேண்டி வசூலிக்கப்படும் பொழுது அதுல ஜக்காத்துடைய தொகையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. எந்த வகையிலும் ஜக்காத்துடைய தொகை என்பது இது இதற்குத்தான் கொடுக்க வேண்டும் என்பதாக நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகைகளுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியுமே தவிர கஞ்சிக்காக வேண்டி தொ- கொடுக்கக்கூடிய தொகைகள்ல நம்முடைய ஜக்காத்துடைய தொகையும் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது குடிப்பவர்களுக்கும் கூடாது, நம்முடைய ஜக்காத்தும் கூடாது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சஹருடைய நேரம் எப்ப முடிகின்றது?
nonbu என்பது சூரியனுடைய அந்த வெளிச்சம் வந்ததிலிருந்து சூரியன் முழுமையாக மறையிற வரையும் nonbu இருக்கின்ற நோன்புடைய நேரம். சிலர் எப்படி தன்னுடைய நோன்பை அமைத்துக் கொள்கின்றார்கள், மாற்றிக் கொள்கின்றார்கள் என்றால் இஷ்டப்படி ஒரு பக்கம் பாங்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் தோ- தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. டீ போட்டாச்சு, டீ வீணா போயிடுமே, இப்பதானே பாங்கு சொல்லியிருக்கிறாங்க, இன்னொரு அஞ்சு நிமிஷம் என்று நம்முடைய இஷ்டப்படி வணங்குவதற்கு பெயர் வணக்கம் அல்ல. வாங்கு சொல்வதற்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே சஹரை முடிச்சிடணும். அல்லாஹு தாலா ரமதானுடைய அந்த நோன்புடைய சட்ட திட்டங்களை சொல்லிக் கொண்டு வரும் பொழுது அல்லாஹ் சொல்வான், தில்க ஹுதூதுல்லாஹ், இதெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகள், வேற மனிதர்கள் ஏற்படுத்திய வரம்புகள் அல்ல. இதுவரையில சாப்பிடணும் அப்படின்னு சொ- மனிதர்கள் சொல்லல, அல்லாஹ் சொன்னான். இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், ஃபலா தக்ரபூஹா, அதுக்கு பக்கத்துல போயிடாதீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? கொஞ்சம் முன்னாலேயே நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அர்த்தம். எனவே சஹருடைய சஹர் செய்யும் பொழுது என்று வரும் பொழுது சிலர் பாங்கு சொல்லும் பொழுது சாப்பிடுறாங்க, குடிக்கிறாங்க, அதனால் அவர்களுடைய nonbu கூடாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயம், பிறை பார்த்தல். அன்பு சகோதரர்களே, பிறை பார்ப்பதற்காக வேண்டி எல்லாருக்குமே சொல்லப்பட்டிருக்கின்றது. பிறை பார்த்தால் அந்த பிறை பார்த்த தகவலை நாம் காசியிடம் எப்படியாவது தெரிவிக்க வேண்டும். ஹசரத் அவர்களை கேட்டுக்கொண்டால் காசியுடைய நம்பர் கிடைக்கும். அப்ப காசியிடத்தில் நான் பிறையை பார்த்தேன் அப்படிங்கிற அந்த செய்தியை சொல்லணும். அவர் அறிவித்தால் எல்லாருமே நோன்பு வைக்கணும். கொத்து கொத்தாக இங்கே நாலு பேர் நோன்பு, இங்கே நாலு பேர் பெருநாள் என்று இந்த பிறையை அடிப்படையாக வைத்து சர்ச்சைகள் என்பது அது கடந்த காலத்தோடு முடிந்து போய்விடணுமே தவிர எதிர்காலத்திலேயும் தொடர்ந்தால் அது ரமலானுடைய மேன்மையை கெடுக்கிறதாக போயிடும். எனவே இந்த மூன்று விஷயத்தையும் நாம் ஞாபகம் எடுத்துக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் தாலா ரமலானுடைய ரமலானை முழுமையாக பெற்று அதை கண்ணியப்படுத்தி அதிலே நம்முடைய வணக்கங்களை முழுமையாக நிறைவேற்றி அதனுடைய பலா பாக்கியங்களையும் சகல பாக்கியங்களையும் பெற்று வாழக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்தல்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹுவை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த வாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவை என் வார்த்தை நிறைவு செய்கின்றேன் வாஹ்ருதாவான்.